வணக்கம். kovai Thudiyalur அடுத்துள்ள வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் தேசிய அளவிலான ரோபோட்டிக்ஸ் பயன்பாடுகள் பற்றிய கண்காட்சி நடைபெற்றது. துவக்க விழா நிகழ்ச்சிக்கு முனைவர் என் ஆர் அலமேலு தலைமை தாங்கினார். ரோபோட்டிக்ஸ் மற்றும் ஆட்டோமேஷன் துறை தலைவர் முருகராஜன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக விப்ரோ பாரி நிறுவனத்தின் தகவல் தொழில்நுட்பத்துறை தலைவர் அனில் தேசிங்கே மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை தலைவர் சைத்தன்ய சிந்தே ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்து பார்வையிட்டனர். இதில் இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலிருந்து பள்ளி, பாலிடெக்னிக் மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த நானூறு மாணவ மாணவிகள் இருநூறு குழுக்களாக பிரிந்து இனோவேட் எய்ட் ஹப், சீனியர் மற்றும் ஜூனியர் பிரிவுகளில் ப்ராஜெக்ட் எக்ஸ்போ, லைன் ஃபாலோவர், பொது பிரிவுகளில் robo race, robo soccer, drone race மற்றும் வினாடி வினா என பல்வேறு ரோபோ நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக தேர்வு செய்யப்பட்டனர். ப்ராஜெக்ட் எக்ஸ்போவில் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அடிப்படையிலான ரோபோ அமைப்புகள், அக்வா போட், ரோவர் மற்றும் யுஏவி ட்ரோன்கள் உட்பட பல்வேறு ரோபோக்கள் இடம்பெற்றன. ரோபோட்டிக்ஸ் மற்றும் ஆட்டோமேஷனில் உலக அளவில் முன்னணியில் இருக்கும் இந்தியாவின் விப்ரோ பாரி நிறுவனம் சிறந்த திறமையாளர்களை அங்கீகரிப்பதற்காக இரண்டரை லட்சம் ரூபாயை இவ்விழாவிற்கு ஸ்பான்சர்ஷிப் செய்தது குறிப்பிடத்தக்கது. விழாவின் இறுதியில் சிறந்த படைப்புகளுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. விழாவில் துணை முதல்வர் ப கருப்பசாமி, துறை தலைவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். நன்றி.